கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு முன்னரும் பின்னரும் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டவரும் அது தவிர இந்த கொலை சம்பவத்தை ஒருங்கிணைத்தவருக்கும் இடையிலே 100 தொலைபேசி அழைப்புகள் அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் பரிமாறப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அது தவிர மித்தனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மேலும் ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடந்த 19ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திலே அயிலே துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த சம்பவத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் 8 பேர் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சமிந்த அவர்களின் தொலைபேசிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் குறித்த துப்பாக்கிதாரி துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொள்வதற்காக இவ்வாறு கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு சென்ற போது அவர் சலிந்த எனப்படுகின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற ஒருங்கிணைந்த குற்றச்செயல்களுடன் ஈடுபடுகின்ற நபருடன் தொடர்பு பண்ணியிருக்கின்றார். அவர்தான் இதிலே பிரதானமான நபராக இருக்கின்றார். அதாவது இந்த கொலை சம்பவத்தை செய்ய சொன்னவராக இருக்கின்றார். அந்த சலிந்த எனப்படுகின்ற நபர் இந்த சமிந்து எனப்படுகின்ற நபருடன் தொலைபேசியிலே பேசியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மேற்கொள்வதற்கு முன்பாக சமிந்து அவர்கள் கூறியிருக்கின்றார், இங்கு போலீசார் அதிரடி படையினர் இருக்கின்றார்கள் என்று. அப்போது சலிந்த அவர்கள் வெளிநாட்டிலிருந்து கூறியிருக்கின்றார், இல்லை பிரச்சனை இல்லை சுடுங்கள் என்று. இவ்வாறு அதற்கு பிறகாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் பல மணி நேரமாக தொலைபேசியில் இருவரும் பேசிக் கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு முன்னரும் பின்னரும் 100 தொலைபேசி அழைப்புகள் இவ்வாறு இருவருக்கு இடையிலும் பரிமாறிக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் இலங்கையை உலுக்கிய ஒரு சம்பவமாக மாறியிருந்த நிலையில் தற்பொழுது அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் குறித்த துப்பாக்கிதாரியான சமிந்த் எனப்படுகின்ற நபரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்ற சாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். அது தவிர அவருடன் சென்ற பெண்ணுடன் தொடர்பு பேணிய நீர்கொழும்பு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த இருவரும் எதிர்வருகின்ற 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவரும் அதனைத் தொடர்ந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதன் பின்னர் புத்தளம் பாலாய் பகுதியில் அவர் கைது செய்யப்படுகின்ற போது அவரை அழைத்துச் சென்ற வேனின் சாரதியும் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த இருவரையும் எதிர்வருகின்ற 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது வரை 8 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் நாளாந்தம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இவர்கள் தொலைபேசியில் பேசிய தொடர்பாகவும் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை கடந்த 18ஆம் தேதி இரவு வேளையிலே மித்தனி எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம், அதாவது கனேமுல்ல சஞ்சீவ அவர்கள் 19ஆம் தேதி காலை வேளையிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த மித்தனிய சம்பவம் கடந்த 18ஆம் தேதி இரவு வேளையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் தான் அந்த சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்தார்கள். அதாவது நபர் ஒருவரும் அவரின் பிள்ளைகளும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் தங்காலை குற்றப்பிரிவு போலீசாரினால் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 29 வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மித்தனிய சம்பவத்துடன் தொடர்பட்டார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பான சந்தேகத்தின் அடிப்படையிலும் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கு தொடர்பாக 8 பேரும், மித்தனிய துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக 5 பேரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், 2 சம்பவங்கள் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.